إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وبعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்தவனாக அல்லாஹுடைய தூதர் மீதும் அந்த தூதரின் குடும்பத்தார் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் நிலவட்டும் என்று வேண்டியவனாக, உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை, இம்மை மறுமையின் வெற்றியை, சொர்க்க வாழ்க்கையை வேண்டியவனாக இந்த குத்பாவை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரமதானை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரமதானாக ஆக்கி அருள்வானாக. இந்த மாதத்திலே நோன்பிருந்தும் இரவு வணக்கங்களை செய்தும் தான தர்மங்கள் செய்தும் இன்னும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஆர்வமூட்டிய எல்லா வகையான நன்மைகளையும் செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்குரிய தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹு தாலா வழங்குவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ரமதான் மாதத்தினுடைய சிறப்பு, நோன்புடைய சிறப்பு, இன்னும் இரவு தொழுகையுடைய சிறப்பு, தான தர்மத்தினுடைய சிறப்பு ஆகியவற்றையெல்லாம் தொடர்ந்து நாம் பல உலமாக்கள் மூலமாக, அழைப்பாளர்கள் மூலமாக கேட்டு வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்ஆவிலே குறிப்பாக சில முக்கியமான சட்டங்களை பற்றி, நோன்பு குறித்த சில முக்கியமான சட்டங்களை பற்றி நாம் பார்ப்போம். அதாவது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களில் சில சந்தேகங்கள், சில குழப்பங்கள் நிகழ்வதுண்டு. இது நோன்பை முறிக்குமா, அது நோன்பை முறிக்குமா என்று. அந்த அடிப்படையிலே, அதாவது நம்முடைய உடலுக்குள் நம்முடைய உடலுக்குள் செல்லக்கூடியது, அதுவும் குறிப்பாக நம்முடைய வயிற்றுக்குள் குடலுக்குள் செல்லக்கூடியது எது உணவு குடிபானமாக இருக்குமோ அதுதான் நம்முடைய நோன்பை முறிக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு பொதுவான சட்டம். நம்முடைய உடலுக்குள் செல்லக்கூடியது நேராக வயிற்றுக்குள் சென்று நம்முடைய உணவு அல்லது குடிபானத்தின் இடத்தில், ஒரு உணவு ஒரு குடிபானம் உடலுக்கு என்ன ஒரு தெம்பை வலிமையை கொடுக்குமோ அத்தகைய ஒரு உணவாகவோ அல்லது அதனுடைய இடத்தில் இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, அதுதான் நோன்பை முறிக்குமே தவிர நம்முடைய உடலிலிருந்து வெளியேறக்கூடியது, நம்முடைய உடலிலிருந்து வெளியேறக்கூடியது நம்முடைய நோன்பை முறிக்காது. உடலுக்குள் வயிற்றுக்குள் செல்லக்கூடியது எதுவோ அதுதான் நோன்பை முறிக்குமே தவிர நம்முடைய உடலிலிருந்து வெளியேறக்கூடியது அது நோன்பை முறிக்காது. உதாரணமாக சில நேரங்களில் மூக்கிலே சொட்டு மருந்து விட வேண்டிய தேவை ஏற்படும், அல்லது கண் ஆபரேஷன் செய்தவர்கள் கண்ணுக்கு மருந்திட தேவைப்படும், அல்லது சுருமா போடுவது, அல்லது சில நேரங்களிலே மூச்சு திணறல் ஏற்படும் பொழுது அந்த மூக்கிலே வைப்பார்கள் ஆக்சிஜன் போன்று அந்த சுவாசத்தை இலகுவாக்குவதற்காக. இவையெல்லாம் நோன்பை முறிக்கக்கூடிய செயல்கள் அல்ல. இவற்றை பயன்படுத்துவது நோன்பில் மக்ரு, வெறுக்கப்பட்ட செயலும் அல்ல. சிலர் என்ன சொல்வார்கள், தவிர்ந்திருக்கிறது நல்லதுதான் என்று. அப்படிப்பட்ட ஒரு சட்டமும் இதற்கு கிடையாது. இப்ராஹிம் அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, தாபிஈன்களிலே ஒருவர், அதாவது நோன்பாளிக்கு சொட்டு மருந்து விடலாமா, அதுபோன்று அவர் சுருமா இடுவாரா என்று. அப்படி சுருமா போடும் பொழுது அதனுடைய கண்ணுக்கிலே நாம் ஏதாவது மருந்து போட்டாலோ, சில நேரங்களில் காதிலே மருந்து போட்டாலோ அதனுடைய அந்த சுவை தொண்டையிலே தெரிவதுண்டு. அப்படி தெரிகிறதே சொல்கிறார்கள், லைஸ பிஷைஇன். தாபிஈன்களிலே ஃபக்கீஹ் மிகப்பெரிய சட்ட வல்லுனர் சொல்கிறார்கள், அது ஒன்றும் எந்த பிரச்சனையும் அல்ல, அதனால் நோன்பு முறிந்து விடாது. அதுபோன்று நம்முடைய முகத்திற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய பவுடர்களோ அல்லது பெண்கள் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய அழகு சாதனங்களோ இவையெல்லாம் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் அல்ல. அதுபோன்று மருதாணி இடுவது, இந்த ஒரு செயல்கள் எல்லாம் நம்முடைய உடலுக்கு மேற்புறத்தில் செய்யக்கூடிய எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி அது நோன்பை முறிக்காது. அதுபோன்று நம்முடைய காயங்களுக்கு மருந்திடுவது, சில நேரங்களிலே அதாவது பின்துவாரத்தின் வழியாக கூட மருந்து போடுவார்கள். இப்படிப்பட்ட எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி அது நோன்பை முறிக்காது. அதுபோன்று இரத்தம் வெளியேறுவது, வாந்தி எடுப்பது, இவையெல்லாம் நோன்பை முறிக்கக்கூடிய செயல்கள் அல்ல. அதுபோன்று காயத்தின் மூலமாக இரத்தங்கள் அதிகமாக வெளியேறினாலும் சரி, சில நேரங்களிலே நம்முடைய அதாவது மருத்துவமனையிலே ஆபரேஷனிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இரத்தம் கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அந்த சூழ்நிலையில் இரத்தம் நாம் கொடுத்தாலும் சரி, அது அதிகமாக கொடுத்தாலும் சரி குறைவாக கொடுத்தாலும் சரி, அதுவும் நோன்பை முறிக்காது. அதுபோன்று இந்த டயாலிசிஸ் என்று சொல்வார்கள், அதாவது சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய சிகிச்சை, அது செய்து செய்வதன் மூலமாகவும் நோன்பு முறியாது.
இதற்கெல்லாம் என்ன ஒரு பொதுவான சட்டம் என்று சொன்னால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா மிகப்பெரிய கல்வி கல்விமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களிலே மிக முக்கியமான ஒரு சஹாபி சொல்கிறார்கள், அஸ்ஸௌமு மிம்மா தஹல் வலைஸ மிம்மா ஹரஜ். நோன்பு என்பது எது வயிற்றுக்குள் செல்கிறதோ அதில் அதன் காரணமாகத்தான் நோன்பு முறிந்து விடுமே தவிர எது வெளியேறுகிறதோ அதன் மூலமாக நோன்பு முறியாது. ஆக நம்முடைய மூக்கிலிருந்து மூக்கு உடைந்து சில்லி மூக்கு உடைந்து இரத்தம் வடிந்தாலும் சரி, அல்லது நாம் இரத்தம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இதன் காரணமாக நோன்பு அறவே முறியாது. பெரும்பாலான தற்காலிக மார்க்க அறிஞர்களும் இந்த விஷயத்தை தான் உறுதிப்படுத்துகிறார்கள். எவ்வளவுதான் இரத்தம் கொடுத்தாலும் சரி, அதனால் நமக்கு உடல் பலவீனம் ஏற்பட்டால் கூட உடல் பலவீனம் ஏற்பட்டால் கூட நம்முடைய நோன்பை விட்டு விடுவதற்கு அனுமதி இருக்கிறது, கதா செய்து கொள்ளலாம். ஆனால் நோன்பு என்பது தானாக முறியாது. இரத்தம் கொடுப்பதால் நோன்பு முறியாது. ஒருவர் இரத்தம் கொடுத்து பலவீனப்பட்டு விடுகிறார், நோன்பை தொடர முடியாத அளவுக்கு அவர் பலவீனப்பட்டு விடுவாரே ஆனால் அவர் தன்னுடைய நோன்பை ஃபித்ர் விட்டு விடலாம். உணவு சாப்பிட்டோ அல்லது குடிபானங்கள் ஏதாவது சாப்பிட்டோ நோன்பை விட்டு விடலாம். அவர் மீது எந்த குற்றமும் இல்லை. அவர் நோன்பை பிறகு ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு கதா செய்து கொள்ளலாம். இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு அழகான விளக்கத்தை சொல்கிறார்கள். அதாவது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே சஹாபாக்கள் ஜிஹாதுக்கு சென்றார்கள். நோன்பு வைத்த நிலையிலேயே ஜிஹாது சென்றிருக்கிறார்கள். இரத்தம் வெளியேறுவது இரத்தம் வெளியேறுவது நோன்பை முறிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்குமேனால் கண்டிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சஹாபாக்களுக்கு அதை விளக்கியிருப்பார்கள். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாததும், நோன்பு வைத்த நிலையிலேயே சஹாபாக்கள் ஜிஹாதிலே சென்றது, காயப்பட்டது, அவர்களுக்கு இரத்தம் வெளியேறியது, அதனால் அவர்கள் தங்களுடைய நோன்பை முறித்து கொள்ளவில்லை. ஆக இதிலிருந்து மிக தெளிவாக தெரியக்கூடிய சட்டம் என்னவென்றால், உடலிலிருந்து இரத்தம் வெளியேறுவதால் நோன்பு முறிந்து விடாது. அதுபோன்று சில நேரங்களிலே மயக்கம் ஏற்படுவது உண்டு. நோன்பு வைத்த நிலையிலேயே சிலருக்கு, புதிதாக வைப்பவர்களுக்கு அல்லது வேறு ஏதாவது உடலிலே அவர்களுக்கு பலவீனம் இருக்குமே ஆனால் நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு மயக்கம் ஏற்பட்டு விட்டால் ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ அவர் மயக்கத்தில் அப்படியே கிடக்கிறார். பிறகு அவர் தெளிவுறுகிறார். இவருடைய சட்டம் என்னவென்றால் இவருடைய நோன்பு முறியாது, இவருடைய நோன்பு முறியாது. இவர் விழித்ததற்கு பிறகு அந்த நோன்பை அப்படியே அவர் தொடரலாம்.
இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பற்றி நாஃபி அறிவிக்கிறார். அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமாக நஃபில் நோன்பு வைப்பவர்களாக இருந்தார்கள். அதுவும் அவர்களுடைய இஃப்தார் சஹரை பொறுத்தவரை மிகவும் எளிமையான இஃப்தாராக சஹராக இருக்கும். இதன் காரணமாக பல நேரங்களிலே அவர்களுக்கு பகல் நேரத்திலே மயக்கம் வந்துவிடும். அப்படியே மயக்கடித்து அவர்கள் நீண்ட நேரம் கிடப்பார்கள். ஃபயுகுஷா அலைஹி ஃபலா யுஃப்திர். பிறகு அவர்களுக்கு தெளிவு தெளிவு வந்ததற்கு பிறகு அந்த நோன்பை அப்படியே தொடருவார்கள். நோன்பை அவர்கள் முறிக்க மாட்டார்கள். ஆகவே நோன்பு இருக்கக்கூடிய நேரத்தில் யாருக்காவது அதாவது பலவீனம் ஏற்பட்டு மயக்கம் ஏற்பட்டு விடுமேயானால் அதன் காரணமாகவும் நோன்பு முறிந்து விடாது. அதுபோன்று வாந்தி எடுப்பது, இந்த வாந்தி எடுப்பதை பற்றியும் அறிஞர்களிடத்திலே இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. அதாவது தானாக வாந்தி வந்து விடுமே ஆனால் நோன்பு முறியாது என்பதில் எல்லா அறிஞர்களும் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள். ஆனால் யாராவது ஒருவர் வலுக்கட்டாயமாக கைவிட்டு அவராக வேண்டுமென்றே வாந்தி எடுத்தால் சில அறிஞர்கள் ஒரு சில ஹதீஸின் அடிப்படையிலே நோன்பு முறிந்துவிடும் என்று கூறுகிறார்கள். ஆனால் சஹீஹான ஹதீஸுகளின் அடிப்படையிலும் சஹாபாக்களுடைய தாபிஈன்களுடைய ஃபத்வாக்களின் அடிப்படையிலும் வேண்டுமென்று அவர் வாந்தி எடுத்தாலும் சரி அல்லது தானாக வாந்தி வந்தாலும் சரி நோன்பு முறியாது. இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்ன? அஸ்ஸௌமு மிம்மா தஹல் வலைஸ மிம்மா ஹரஜ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நோன்பு என்பது வயிற்றுக்குள் எது செல்லுமோ அதிலிருந்து விலகி இருப்பதை தவிர வலைஸ மிம்மா ஹரஜ், எது வெளியேறுமோ அதிலிருந்து நோன்பு இருப்பதல்ல. அதாவது எது வயிற்றுக்குள் செல்லுமோ அதுதான் நோன்பை முறித்து விடுமே தவிர எது வயிற்றில் உடலிலிருந்து வெளியேறுமோ அது நோன்பை முறித்து விடாது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஃபத்வாவை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள். இதா காஅ ஃபலா யுஃப்திர் இன்னமா யஹ்ருஜ் வலா யூலஜ் அல்லது இன்னமா யுஹ்ரஜ் வலா யூலஜ். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, வாந்தியின் காரணமாக நோன்பு முறிந்து விடுமா என்று. அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் வாந்தி எடுத்து விடுவாரே ஆனால், ஒருவர் வாந்தி எடுத்து விட்டால் அவருடைய நோன்பு முறியாது. காரணம் என்ன? அவர் வயிற்றிலிருந்து அல்லது உடலிலிருந்து வெளியேற்றுகிறாரே தவிர உடலுக்குள் எதையும் செலுத்துவதில்லை. வாந்தி என்பது வெளியேறக்கூடிய ஒன்றை தவிர உள்ளே செல்லக்கூடிய ஒன்றல்ல. அதுபோன்று முந்தைய காலத்தில் இருந்த சிகிச்சை, உடலிலிருந்து இரத்தம் குத்தி எடுப்பது. சில நோய்களுக்காக வேண்டி இரத்தத்தை உடலுடைய ஒரு குறிப்பிட்ட சில பாகங்களிலிருந்து குத்தி எடுப்பார்கள்.
மாட்டுக்கொம்பு அல்லது கூர்மையான சில பொருட்களின் மூலமாக. இன்று கூட அந்த சிகிச்சை பல பரவலாக காணப்படுவதை பார்க்கிறோம். இவ்வாறு இரத்தம் குத்தி எடுப்பதால் ஆரம்பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுத்திருந்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அனுமதி கொடுத்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நோன்பிருந்த நிலையில் இரத்தம் குத்தி எடுத்திருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இஹ்தஜபன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ ஸாயிம். இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பிருக்கும் நிலையில் இரத்தம் குத்தி எடுத்திருக்கிறார்கள். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராமுடைய நிலையிலும் இரத்தம் குத்தி எடுத்திருக்கிறார்கள், நோன்பிருக்கும் நிலையிலும் இரத்தம் குத்தி எடுத்திருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த இரண்டு அறிவிப்பையும் பதிவு செய்கிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சாபித்துல் புனானி தாபிஈ கேட்கிறார், நீங்கள் வெறுப்பவர்களாக இருந்தீர்களா? நோன்பாளி நோன்பு வைத்த நிலையில் இரத்தம் எடுப்பதை நீங்கள் வெறுப்பவர்களாக இருந்தீர்களா? அதாவது இது தவறு என்று கருதுபவர்களாக இருந்தீர்களா? அதற்கு அனஸ் இப்னு மாலிக் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், இல்லை, அவருக்கு பலவீனம் ஏற்பட்டாலே தவிர. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நாங்கள் இதை தவறாக கருதவில்லை, அவருக்கு பலவீனம் ஏற்பட்டாலே தவிர. அதுபோன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிட அவர்களை பற்றி அறிவிக்கப்படுகிறது, அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அடிமை பெண்கள் இந்த இரத்தம் எடுப்பார்கள் உடலிலிருந்து. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை ஒருபோதும் தடுத்ததில்லை. இதையும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆக உடலுக்கு பலவீனம் ஏற்பட்டு நோன்புக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்திவிடும் என்று இருக்குமே ஆனால் அது எந்த செயலாக இருந்தாலும் சரி, அது பொதுவாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் குறிப்பாக இன்றைய காலத்தில் இரத்தம் கொடுக்க வேண்டிய கட்டாயம், உயிரை பாதுகாப்பதற்காக இரத்தம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு ஒருவர் அதற்காக இரத்தம் கொடுப்பாரேயானால் அந்த சட்டம் தனி. பொதுவாக தன்னுடைய உடலிலிருந்து கெட்ட இரத்தத்தை வெளியாக்குவதற்காக இரத்தத்தை எடுப்பது என்பது ஹிஜாமா என்று சொல்வார்கள், அது தனி. அதை பொறுத்தவரை தன்னுடைய நோன்பில் பலவீனத்தை ஏற்படுத்தும் என்று இருந்தால் அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இரத்தம் கொடுப்பது ஒரு உயிரை பாதுகாப்பதற்காகவோ அல்லது ஒரு ஆபரேஷனை சரியாக நடத்துவதற்காகவோ இப்படி இன்னொரு மனிதருடைய உயிருக்கோ உடல் ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்புக்காக வேண்டி இரத்தம் கொடுப்பது என்பது இது எந்த நிலையிலும் வெறுக்கப்பட்ட ஒரு செயல் அல்ல. அதன் காரணமாக அவருடைய நோன்பில் பலவீனம் ஏற்பட்டாலும், அவருக்கு நோன்பை தொடர முடியாத நிலை ஏற்பட்டாலும் அவர் நோன்பை விட்டுவிடலாம். அதனால் அவர் மீது எந்த குற்றமும் இல்லை. இதிலிருந்து அல்லாஹுடைய மார்க்கத்தில் உயிர்களை பாதுகாப்பது, பிறருக்கு உதவி செய்வது, பிறருடைய உயிரை பாதுகாப்பது, பிறருடைய தேவையில் பங்களிப்பு செய்வது எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த ஒரு உகந்த வணக்கமாக இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம்.
ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நான் தனியாக நின்று ஆயிரம் ரக்காத்துகள் தொழுவதை விட ஒரு முஸ்லிமுக்கு உதவி செய்வது எனக்கு மிக விருப்பமானது. ஆயிரம் ரக்காத்துகள் நான் நஃபில் தொழுகையில் ஈடுபடுவதை விட எனக்கு விருப்பமானது என்ன? ஒரு முஸ்லிமுக்கு உதவி செய்வது. இன்று பலர் வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் உள்ளவர்கள் சமூக தொண்டுகளிலே, சமூகத்திற்கு உதவி செய்வதிலே, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதிலே மனமில்லாமல் மனமில்லாமல் இருப்பது அவர்கள் இஸ்லாமை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த மனித நேயத்தை, இஸ்லாமிய மார்க்க அடிப்படையை, அல்லாஹுடைய அந்த இரக்கம், ரஹ்மத் என்ற அந்த கருணையை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அங்கே நமக்கு வெளிப்படுகிறது. அதுபோன்று பல சஹாபாக்கள், பல தாபிஈன்கள் நோன்பு வைத்த நிலையிலே அவர்கள் இரத்தம் எடுத்திருக்கிறார்கள் என்பதையும் ஹதீஸ் நூல்களிலிருந்து நாம் பார்க்கிறோம். அதுபோன்று ஊசி போடுவதை பற்றி பெரும்பாலும் இன்று பலருக்கு கேள்வி இருப்பதுண்டு. இந்த ஊசி என்பது எது நம்முடைய உடல் வலிமைக்காக போடப்படுகிறதோ, களைப்பை போக்குவதற்காக, வலிமைக்காக வேண்டி, அல்லது பசியை போக்குவதற்காக, அல்லது தெம்புக்காக வேண்டி போடப்படுகிறதோ அந்த ஊசி மட்டும்தான் போடக்கூடாது. அல் இபுருல் முகத்தியத்து, உணவாக அமையக்கூடிய அல்லது உணவை போன்று உடலுக்கு வலிமை தரக்கூடிய, களைப்பை போக்கக்கூடிய அந்த ஊசிகள் மட்டும்தான் போக்க போடக்கூடாது. காரணம் என்ன? அது ஒரு மனிதனுக்கு உணவு அல்லது குடிபானத்தினுடைய இடத்தில் இருக்கக்கூடியது. உணவு குடிபானத்திலிருந்து நோன்பாளி கண்டிப்பாக தவிர்ந்திருக்க வேண்டும் என்ற அந்த குர்ஆனுடைய ஹதீஸுடைய சட்டமானது எதற்கும் பொருந்தும். எது உணவு மற்றும் குடிபானத்தினுடைய இடத்தில் இருக்கிறதோ அதற்கும் பொருந்தும். ஆகவே இதற்காக அல்லாமல் மயக்கம் மயக்கத்தை ஏற்படுத்துவதற்காகவோ அல்லது வேறு ஏதாவது காய்ச்சல் போன்ற காரணங்களுக்காகவோ, ஜலதோஷம் போன்ற காரணங்களுக்காகவோ, இன்னும் வேறு காரணங்களுக்காக மருத்துவத்தின் அடிப்படையில் மருந்தாக கொடுக்கப்படக்கூடிய ஊசி என்பது நோன்பை முறிக்காது. எது உணவினுடைய இடத்தில் இருக்குமோ, எந்த ஊசி உணவினுடைய இடத்தில் இருக்குமோ அத்தகைய ஊசி மட்டும்தான் நோன்பை முறிக்கக்கூடியதாக இருக்குமே தவிர, எது உதாரணத்திற்கு மயக்கத்திற்காக வேண்டியோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு காரணங்களுக்காகவோ போடப்படக்கூடிய ஊசிகள் அது நோன்பை முறிக்கக்கூடியதல்ல. சில நேரங்களிலே பல்லை பிடுங்கும் போது கூட அந்த இடத்துல ஊசி போடுவார்கள், அந்த இடத்தை ம மறக்க வைப்பதற்காக வேண்டி. இப்படிப்பட்ட எந்த விதமான ஊசிகளும் நோன்பை முறிக்கக்கூடியதல்ல. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு மத்தியிலே நிறைய விஷயங்கள், அவற்றை தெளிவான ஆதாரத்தோடு தெரிந்து அல்லாஹுடைய இபாதத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அது நோன்பாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய இந்த மார்க்கம் என்பது தெளிவான ஆதாரத்தின் மீது அமையப்பட்ட, தெளிவான ஆதாரத்தை கொண்டு நமக்கு போதிக்கப்பட்ட மார்க்கம். ஆகவே அல்லாஹுடைய வேதத்தை கற்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹீஹான சுன்னாவை கற்று நம்முடைய வணக்க வழிபாடுகளை சரியான முறையில் அமைத்துக் கொள்வோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நோன்புகளை பாதுகாப்பானாக, நம்முடைய வணக்க வழிபாடுகளை பாதுகாப்பானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.